பொதுவாக நாம் வேதாகமத்தை வாசிக்கும் போது பல கேள்விகள் நம் உள்ளத்தில் எழும்பும். இது எப்படி, அது எப்படி, இது எப்படி சாத்தியம், ஏன் இவ்வாறு நடந்தது, எதற்காக இப்படி செய்தனர், ஏன் தேவன் இப்படி சொன்னார் என்று நம்மை நாமே அநேக கேள்விகளை கேட்போம். வேதாகமத்தில் உள்ள காரியங்களை போதகரிடமோ பிறரிடமோ அல்லது பரிசுத்த ஆவியானவரிடமோ ஜெபித்து பதிலை தெரிந்து கொள்வது மிக முக்கியம். கேள்விக்கு என்ன பதில் என்கிற இந்த தொடரில் வியாழக்கிழமை தோறும் மாலை 5 மணிக்கு கிறிஸ்தவர்கள் கேட்கும், கிறிஸ்தவர்களிடம் கேட்கப்படும் புதிரான கேள்விகளுக்கு பதிலளித்து வருகின்றோம். இந்த 10வது எபிசோடில் கிறிஸ்தவர்கள் அடிக்கடி கேட்கும் கேள்வி, யெப்தா தனது ஒரே மகளை அவர் பொருத்தனை செய்தபடியே சர்வாங்க தகன பலியிட்டாரா? சொந்த தகப்பனே தன் மகளை நரபலி கொடுத்தாரா? வேதாகமம் மனித பலியை அனுமதிக்கின்றதா? தேவன் இதை விரும்புகின்றாரா? சிலர் யெப்தா தனது பொருத்தனையை செய்தபடியே தன் மகளை பலி செலுத்தினார் என்று கூறுகின்றனர். ஆனால் சிலர் பலி கொடுக்கவில்லை என்று கூறுகின்றனர். இதில் எது உண்மை? அங்கு நடந்தது என்ன? யெப்தா எப்படி தனது பொருத்தனையை நிறைவேற்றினார் என்பது பற்றி வேதாகம ஆதாரங்களுடன் விரிவாக பார்க்கலாம். நம்ம பைபிள் விஸ்டம் தமிழ் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. யெப்தாவின் குமாரத்தியின் பெயர் வேதாகமத்தில் சொல்லப்படவில்லை. இந்த பெண்ணின் தகப்பன் யெப்தா கிலேயாத்தியன், வேசியின் மகன். இப்படி யெப்தா அந்நிய ஸ்திரீயின் மகனாக இருந்தபடியினால் தன் சகோதரர்களினால் வீட்டை விட்டு துரத்தப்பட்டார். எனவே யெப்தா தோப் எனும் பகுதியில் சென்று தன்னை போல சமூகத்தினால் ஒதுக்கப்பட்ட வாலிபர்களுடன் சேர்ந்து பயிற்சி செய்து யுத்தங்கள் செய்து ஒரு வீரராக பயங்கரமான பராக்கிரமசாலியாக இருந்தார். இஸ்ரவேலின் 9வது நியாயாதிபதியாக அவர்களை 6 வருஷம் நியாயம் விசாரித்தவர். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எபிரேயர் 11வது அதிகாரத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு, தாவீது போன்ற விசுவாச வீரர்களின் பட்டியலில் இந்த யெப்தாவின் பெயரும் இடம்பெற்றிருக்கின்றது. இது ஆச்சரியமான காரியம். எப்ராயிமர் யெப்தாவிற்கு விரோதமாக எழுந்தபோது எப்ராயிமரை விரட்டி அடித்தது மாத்திரமல்ல, அன்றைய தினத்தில் 42,000 பேரை வெட்டி வீழ்த்தி வெற்றியை பெற்ற வீராதி வீரர் இந்த யெப்தா. இந்த யுத்தத்திற்கு போவதற்கு முன்பாக யுத்தத்தில் தேவன் தனக்கு வெற்றியை கொடுத்தால் தான் திரும்பி வரும்போது தன் வீட்டிலிருந்து தனக்கு எதிர்கொண்டு வருவதை தேவனுக்கு சர்வாங்க தகன பலியாக செலுத்துவதாக இவர் ஒரு பொருத்தனை பண்ணினார். அதே போல அம்மோனியரை முறியடித்து வெற்றியோடு திரும்பி வந்த யெப்தா தனது ஒரே மகள் அவள் தகப்பனின் வெற்றியை கொண்டாடியபடி தம்புரு வாசித்து நடனமாடி தன்னை வரவேற்க வந்ததினால் தான் செய்த பொருத்தனையின்படி அவளை பலியிட வேண்டுமே என்று உணர்ந்து அதிர்ச்சி அடைந்தார். தன் தகப்பனின் வெற்றியினால் தம்புரு வாசித்து நடனமாடி மகிழ்ச்சியாக வந்த யெப்தாவின் மகள் அவளது அப்பாவின் பொருத்தனையை அறிந்து கொண்டு அவளும் அதிர்ச்சி அடைந்தாள். ஆனால் அவள் தன் தகப்பனை பார்த்து, என்னப்பா காரியம் பண்ணிருக்கீங்க, கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா?
பெத்த பொண்ணையே பலி கொடுக்க போறீங்களா? ஏன்பா இப்படி ஒரு பொருத்தனைய பண்ணீங்க என்று அவள் கேட்கவில்லை. நீர் செய்த பொருத்தனையை என்னிடம் ஏன் சொல்லவில்லை என்று கூட அவள் கேட்கவில்லை. தன் தகப்பன் தேவனிடம் செய்த பொருத்தனைக்காக தன்னை முற்றிலுமாக அர்ப்பணித்தவளாக, என் தகப்பனே, நீர் கர்த்தரை நோக்கி உம்முடைய வாயை திறந்து பேசினீர் அல்லவோ? அம்மோன் புத்திரராகிய உம்முடைய சத்துருக்களுக்கு நீதியை சரிக்கட்டும் ஜெயத்தை தேவன் உமக்கு கட்டளையிட்டபடியினால் உம்முடைய வாயிலிருந்து புறப்பட்டபடியே எனக்கு செய்யும் என்று சொன்னாள் என்று பார்க்கின்றோம். அவள் தன் தகப்பனிடம் 2 மாதம் துக்கம் கொண்டாட அனுமதி கேட்கின்றாள். பொதுவாக பொருத்தனைகள் செய்ய தேவன் எவரையும் கட்டாயப்படுத்தவில்லை. ஆனாலும் ஒரு மனிதன் தானாக விரும்பி தேவனுக்கு பொருத்தனைகள் ஏதும் செய்தால் அதை கட்டாயம் நிறைவேற்ற வேண்டும் என்று தேவன் அறிவித்திருந்தார் என்று எண்ணாகமம் 30:2 மற்றும் உபாகமம் 23:21-23 பார்க்கின்றோம். எனவே தன் தகப்பன் செய்த பொருத்தனையை அவர் கட்டாயம் நிறைவேற்ற வேண்டும் என்பதினால் அவள் அதற்கு தன்னையே ஒப்புக் கொடுக்கின்றாள். தேவன் அம்மோனியர் மீது மிகப்பெரிய வெற்றியை கொடுத்ததினால் அதற்கான கிரயத்தை செலுத்த அவள் தயாராக இருந்தாள். தன் தகப்பனுடைய பொருத்தனையின்படி அவள் வெற்றியை தந்த தேவனுக்கு தன்னையே அர்ப்பணித்தாள். யெப்தாவின் மகளைப் போலவே நாமும் நமக்கு நேரக்கூடிய விளைவுகளை பொருட்படுத்தாமல் முற்றிலுமாக தேவனுடைய கரத்தில் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். நரபலியாக அல்ல, தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக நம்மை அர்ப்பணிக்க வேண்டும் என்று ரோமர் 12:1 சொல்கின்றது. வேதாகமத்தில் மற்றொரு உதாரணமாக ஆபிரகாமை தேவன் பரீட்சித்தார். அவரிடம் ஈசாக்கை மோரியா மலையில் பலியிடு என்று சொல்லி அவர் கீழ்ப்படுகின்றாரா என ஒரு பரீட்சை வைக்கப்பட்டது. ஆனால் ஒரு ஆட்டை தேவன் புதரில் ஆயத்தமாக வைத்திருந்தார். தேவன் ஆபிரகாமை பலி செலுத்த விடாமல் தடுத்து நிறுத்தினார் என்று பார்க்கின்றோம். இந்த சம்பவம் நமக்கு தேவன் யெப்தாவை பலி கொடுக்க அனுமதித்திருக்க மாட்டார் என்பதற்கு ஒரு சிறந்த ஆதாரம். அந்நாட்களில் இஸ்ரவேலில் திருமணமாகாமல் கன்னி பெண்ணாக மரிப்பது பெரிய சாபமாக காணப்பட்டது. மேலும் பெரும் துயரத்திற்கான காரணமாகவும் இருந்தது. தன் தகப்பனை பார்த்து தன் தோழிமாரோடு மலைகளின் மேல் போய் திரிந்து துக்கம் கொண்டாட 2 மாதம் தவணை கொடுக்கும்படி கேட்கின்றாள். தகப்பனின் அனுமதியோடு சென்று அங்கு அழுது துக்கம் கொண்டாடி 2 மாதம் கழித்து வந்தாள். அவள் வந்த பின்பு யெப்தா பண்ணியிருந்த பொருத்தனையின்படியே அவளுக்கு செய்தான் என்று பார்க்கின்றோம். அவள் புருஷனை அறியாதிருந்தாள் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. இது நிமித்தம் இஸ்ரவேலின் குமாரத்திகள் வருஷந்தோறும் மலைக்கு சென்று 4 நாட்கள் கிலெயாத்தியனாகிய யெப்தாவின் குமாரத்தியை குறித்து புலம்புவது ஒரு வழக்கமாக இஸ்ரவேலில் மாறியது என்று நாம் நியாயாதிபதிகள் 11:37-40 வாசிக்கின்றோம். சிலர் யெப்தா தன் மகளை பலி செலுத்தினார் என்று தவறாக சொல்கின்றனர். இங்கே அவள் பலியிடப்பட்டாள் என்று எங்குமே சொல்லப்படவில்லை. மனிதர்களை தகன பலியாக செலுத்துவது பற்றி வேதாகமம் என்ன சொல்கின்றது?
முதலில் தேவனுக்கு மனிதரை பலியிடுவது ஒரு அருவருப்பான செயல். புற இனத்தார்களின் பழக்கம் அது. அதை இஸ்ரவேலர்கள் கற்றுக்கொள்ளவே கூடாது, அப்படி செய்யவே கூடாது என்று தேவன் அவர்களை எச்சரித்திருப்பதை உபாகமம் 18:9, 10, 11 சங்கீதம் 106:37, 38 எசேக்கியேல் 16:20 மற்றும் 23:29 நாம் வாசிக்க முடியும். ஆகவே நியாயப்பிரமாணங்களை அறிந்த யெப்தா தனது மகளை பலியாக கொன்று போட்டிருக்க வாய்ப்பே இல்லை. யெப்தாவின் மகள் தகன பலியாக எரிக்கப்படவில்லை என்பதுதான் சரி. அப்படியானால் பொருத்தனை செய்த யெப்தா எப்படி அதை நிறைவேற்றியிருப்பார் என்கின்ற ஒரு கேள்வி நமக்கு எழும்புகின்றதல்லவா? யெப்தா தனது மகளுக்கு திருமணம் செய்து கொடுக்காமல் கர்த்தருக்காக தன் வாழ்நாள் முழுவதும் அவள் தேவனுடைய வாசஸ்தலத்திற்கு பணிவிடை செய்யும்படியாக அவள் ஆசரிப்பு கூடாரத்தில் ஆசாரியனின் வசத்தில் ஒப்புவிக்கப்பட்டாள். ஆண்டவருக்காக தன்னை முற்றிலும் அர்ப்பணித்து அவள் வாழ்நாள் முழுவதும் கன்னியாகவே வாழ்ந்தாள். யெப்தா இரத்தமில்லாத பலியாக தன் மகளை தேவனுக்காகவே கொடுத்து அவருக்காகவே அவளை அர்ப்பணித்து தன் பொருத்தனையை நிறைவேற்றினார். யெப்தா தனது பொருத்தனையின்படி கர்த்தருக்கு நரபலியாக கொடுக்காமல் அவளை கர்த்தருக்காகவே அர்ப்பணித்து அவருக்கே வாழ்நாள் முழுவதும் அவள் சேவை செய்ய அவளை கர்த்தருக்காகவே கொடுத்துவிட்டார். தனது பொருத்தனையையும் நிறைவேற்றிவிட்டார். யெப்தாவின் மகள் தன்னுடைய தோழிகளுடன் தன் கன்னிமை குறித்துதான் துக்கம் கொண்டாடினாளே தவிர தனக்கு வரப்போகும் மரணத்தை நினைத்து அல்ல. அவள் யெப்தாவுக்கு ஒரே குமாரத்தி என்பதால் யெப்தாவின் வம்சம் அதன் பின்பு பூமியில் இருக்கப் போவதில்லை. இது நிமித்தமே தனக்கு வரப்போகும் கன்னிமை குறித்து துக்கம் கொண்டாட போனாள். தந்தைக்கு பின்பு அவர் வம்சம் இல்லாமல் போனதால் அவளுடைய வாழ்வில் அது ஒரு பெரிய தியாகம், இஸ்ரவேலின் ஒரு பெரிய துக்கமான செய்தியும் கூட. அவள் தன் வாழ்நாள் முழுவதும் ஒரு ராஜகுமாரத்தி போன்ற வாழ்வை விட்டுவிட்டு ஆசரிப்பு கூடாரத்தில் ஒரு வேலைக்காரியைப் போல இருக்க வேண்டும். இவளின் இந்த தியாகத்தை நினைத்து மீதியானியருடன் யுத்தத்திற்கு பின்பு பல கன்னி பெண்கள் தேவனுக்கு இப்படியாக தங்களை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டனர் என்று எண்ணாகமம் 31:35 முதல் 40 வசனத்தில் நாம் பார்க்க முடியும். இஸ்ரவேல் ஜனங்கள் பின்மாற்றம் அடைந்து சிலர் தங்களுடைய பிள்ளைகளை அந்நிய தெய்வங்களுக்காக தீயில் எரித்தபோது, தாங்கள் பெற்ற குழந்தைகளை அந்நிய தெய்வங்களுக்காக பலி செலுத்திய போது தேவன் எரேமியா 7:31 சொல்கின்றார், இப்படி நான் கட்டளையிடவும் இல்லை, என் மனதில் இது தோன்றியதும் இல்லை. மேலும் கொலை செய்யாதிருப்பாயாக, மனித பலிகளை நான் விரும்புவதில்லை என்று சொல்லிய தேவன், ஆபிரகாமை தடுத்து நிறுத்திய தேவன், யெப்தா தனது ஒரே மகளை தேவனுக்காக பலியிட அனுமதித்திருப்பாரோ? இல்லவே இல்லை. தேவன் யெப்தா அப்படி செய்ய நிச்சயம் அனுமதித்திருக்க மாட்டார். யெப்தா இப்படி பலி செலுத்தியிருந்தால் எபிரேயர் 11 விசுவாச வீரர்களின் பட்டியலில் இடம் பெற்றிருக்கவே மாட்டார் அல்லவா? ஆகவே யெப்தா தன் மகளை பலியாக செலுத்தவில்லை என்பதே நிதர்சனமான உண்மை. சரியோ தவறோ, தான் சொன்னதை நிறைவேற்ற யெப்தா தன் இருதயத்தில் தேவனுக்கு முன்பாக உத்தமமாக இருந்தார். அவர் சந்ததி அவர் மகளோடு அழிந்து போனாலும் அவரது பெயர் புதிய ஏற்பாட்டில் விசுவாச வீரர்களின் பட்டியலிலும், ஏன் இன்று வரை யெப்தாவை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம் அல்லவா?
தேவனை கனம் பண்ணுகின்றவர்களை அவரும் கனம் பண்ணுகின்றார். இந்த யெப்தாவின் வாழ்க்கையின் மூலம் நாம் கற்றுக்கொள்வது என்னவென்றால், அவசர அவசரமாக ஞானமற்ற முறையில் பொருத்தனை செய்யக்கூடாது என்பதுதான். தன் தகப்பன் தேவனுக்கு அளித்த பொருத்தனையில் இருந்து பாசத்தினால் ஒருவேளை விலகி விடுவாரோ என்று பயந்து தன் தகப்பனின் பொருத்தனைக்காக தன்னையே அர்ப்பணித்த அருமையான மகள் இந்த யெப்தாவின் குமாரத்தி. மிகவும் பாராட்டப்படத்தக்கவள். விசுவாசிகளாகிய நாமும் கூட நமது சரீரங்களை தேவ சந்நிதியில் ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்று ரோமர் 12:1-2 சொல்கின்றது. நினைத்து பாருங்கள், யெப்தாவின் ஒரே செல்ல மகளை கல்யாணம் காட்சின்னு அவளுக்கு பண்ணி சந்தோஷமாக அவள் இருக்க வேண்டும் என்று ஒரு பெற்றோராக அவர் எவ்வளவு கனவுகளை கண்டிருப்பார். அந்த பெண்ணும் திருமணம் செய்து சந்ததிகளை பெற்றெடுக்க வேண்டும் என்று கனவுகளை கண்டிருப்பாள் அல்லவா? தனது செல்ல குமாரத்தியை தனது ஞானமற்ற பொருத்தனையினால் அவளை திருமணம் செய்து கொடுக்காமல் கன்னியாகவே கடைசி வரை வாழ அவளை ஒப்பு கொடுக்க அவர் எவ்வளவாக துடித்திருப்பார் என்று நினைத்து பாருங்கள். இதைவிட மேலாக நம் ஒவ்வொருவருக்காகவும் பரமபிதா தனது ஒரே பேரான நேச குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவை மரணத்திற்கு ஒப்பு கொடுத்ததை நாம் மறக்க முடியுமா? யோவான் 3:16 படி பரமபிதா நம்மை ரட்சிக்கவே தமது சொந்த குமாரனை நமக்காக தந்திருக்கின்றார். தேவனின் இந்த மாபெரும் தியாக அன்பை உணர்ந்து நாமும் தேவனுக்காக நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். யெப்தாவின் இந்த யோசனையற்ற பொருத்தனை அவளது மகளின் வாழ்க்கையை பாதித்தது. அதே போல இந்த காலத்தில் நமது பிள்ளைகள் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் அவர்களை ஞானமான முறையில் வளர்க்க வேண்டும். பெற்றோர்களாகிய நீங்கள் எடுக்கும் தீர்மானங்கள் உங்கள் பிள்ளைகளை அழித்து விடாமல் அவர்களை கட்டி எழுப்புவதாக இருக்க வேண்டும். எபேசியர் 6:4 பிள்ளைகளை கர்த்தருக்கு ஏற்ற சிட்சையிலும் போதனையிலும் வளர்க்க வேண்டும். நாம் எடுக்கும் தீர்மானங்கள் ஞானமுள்ளதாக நம் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருவதாக இருக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆகவே யெப்தா தனது மகளை நரபலி கொடுக்கவில்லை. தன் மகளை தேவனுக்காகவே கொடுத்து அவருக்காகவே அவளை அர்ப்பணித்து தன் பொருத்தனையை நிறைவேற்றினார். இந்த அடிக்கடி கேட்கப்படும் புதிரான கேள்விக்கு தெளிவான பதிலை அளித்திருக்கின்றேன் என்று நம்புகின்றேன். மேலும் ஒரு கேள்விக்கான பதிலை அடுத்த வாரம் வியாழக்கிழமை மாலை 5 மணிக்கு காண தவறாதீர்கள். கேள்விக்கு என்ன பதில் என்கின்ற தொடரில் முதல் 9 எபிசோடுகளை நீங்கள் பார்க்க தவறியிருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் உள்ளது, பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நம் பைபிள் விஸ்டம் தமிழ் சேனலை உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.